இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 27வது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீபம் எதற்காக என்று சொன்னால், பொருட்களை நாம் பார்க்கும்படியாக அது வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. இருளிலே நாம் எதையும் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு வெளிச்சம் இருக்குமானால் எல்லாவற்றையும் நம்மால் தெளிவாக பார்க்க முடியும். அதே போலதான் மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக அது மனுஷனுக்கு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய ஆவி என்று சொன்னால் ஆவி, ஆத்மா, சரீரம் என்று சொல்லி மனிதனை நாம் பார்க்கிறோமே, அந்த ஆவியை பற்றி இந்த இடத்திலே பேசவில்லை. பதிலாக மனிதன் தனக்குள்ளே இருக்கிற நன்மை தீமையை பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு உள் உணர்வை பற்றி, ஒரு ஞானத்தை பற்றி, ஒரு வெளிச்சத்தை பற்றி நாம் எல்லாரும் சாதாரணமாய் பயன்படுத்துகிற வார்த்தையாயிருக்கிற மனசாட்சியை பற்றி இந்த காரியமானது நமக்கு கூறுகிறதாக இருக்கிறது. இந்த ஆவி மனுஷனுக்குள் இருக்கிறபடினால்தான், இந்த மனசாட்சி மனிதனுக்குள்ளே செயல்படுகிறபடியினால்தான் மனிதன் தான் செய்கிறது நன்மையா தீமையா என்பதை அவனால் பகுத்து பார்க்கக்கூடியவனாக காணப்படுகிறான். இது எல்லாருடைய உள்ளத்திலும் உண்டு. ரட்சிக்கப்பட்ட மனிதனாயிருந்தாலும் ரட்சிக்கப்படாத மனிதனாயிருந்தாலும் அவனுக்குள்ளே இந்த ஆவியை கர்த்தர் வைத்திருக்கிறாராம். இந்த ஞானத்தை தேவன் அவனுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ரோமர் 2வது அதிகாரம் 14, 15 வசனங்களை நாம் எடுத்துக்கொள்வோமானால் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக அதை கூறுகிறவராக இருக்கிறார். அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். சாதாரணமாக நியாயப்பிரமாணம் எது சரி எது தவறு என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் யூதர்கள் நியாயப்பிரமாணம் உடையவர்களாயிருந்தார்கள். ஆனால் புறஜாதிகளுக்கோ நியாயப்பிரமாணம் இல்லை. அப்படி இருந்தும் புறஜாதிகளும் எது சரி எது தவறு என்பதை உணர்ந்து சரியான பாதையை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் தவறு சரி என்பதை பகுத்து பார்க்கக்கூடியவர்களுமாய் இருந்தார்கள். அதை தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். அவர்களுக்குள்ளே அந்த நியாயப்பிரமாணம் இருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறார். 15ஆம் வசனத்திலே அவருடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதுனாலும் குற்றம் உண்டு குற்றமில்லை என்று அவருடைய சிந்தனைகள் ஒன்றையொன்று தீர்க்கிறதுனாலும் நியாயப்பிரமாணத்துக்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதைதான் நீதிமொழிகள் 20:27 வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த வெளிச்சத்தை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வைத்திருக்கிறார். அந்த வெளிச்சமானது மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிறவைகளை ஆராய்ந்து பார்க்கத்தக்கதாக அது பயன்படுத்தப்படுகிறது என்பதை சொல்கிறார். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்களை நீ செய்கிறது தவறு இல்லையா என்று நாம் கேட்டால், ஆம் தவறுதான் என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். இல்லை என்று வாதாடுகிறவர்கள் உண்டு. ஆனால் அவர்கள் உள்ளத்திலே எல்லாருக்கும் எது சரி எது தவறு என்பது தெரியும். அது யார் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது? அவர்கள் நாத்திகர்களாய் கூட இருக்கலாம், தேவனை அறியாத பிரஜாதிகளாய் இருக்கலாம், வேதத்தை ஒருமுறை கூட வாசிக்காதவர்களாய் இருக்கலாம். ஆனாலும் அவர்களுக்குள்ளே இந்த பகுத்து பார்க்கக்கூடிய மனசாட்சி இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். இது தேவன் மனுஷனுக்கு கொடுத்த தீபமாயிருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த மனசாட்சியின் மூலமாக, இந்த வெளிச்சத்தின் மூலமாக தான் பரிசுத்த ஆவியானவரும் மனிதனோடு கூட போராடுகிறவராக இருக்கிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. யோவான் 16வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவியானவர் வரும்போது உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறாராம். பாவம் இன்னதென்பதை உணர்த்துகிறார், நீதி எது என்பதை உணர்த்துகிறார், நியாய தீர்ப்பு உண்டு என்பதை உணர்த்துகிறார். அந்த உணர்வு எதன் மூலமாய் வருகிறது? அவனுக்குள்ளே தேவனால் வைக்கப்பட்ட ஆவியின் மூலமாக, அந்த மனசாட்சியின் மூலமாக அது மனிதன் உணரத்தக்கதாக அவனோடு கூட அவர் போராடுகிறவராயிருக்கிறார். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மனிதன் பெருகின பொழுது அங்கே பாவமும் பெருகிற்று. அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்தாராம்? 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய ஆவி மனுஷனுடைய ஆவியோடு கூட போராடுகிறது. இதைதான் நீதிமொழிகளிலே தெளிவாக வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் அந்த வெளிச்சத்தை மனுஷனுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். ஆனால் மனுஷன் அந்த வெளிச்சத்தின் மூலமாக நன்மை தீமை அறியத்தக்கவனாக இருந்தாலும் கூட நன்மை செய்ய பலனற்றவனாக காணப்படுகிறான், தீமைக்கு அடிமையானவனாக காணப்படுகிறான் என்பது உண்மையான ஒரு காரியம். ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அந்த மனசாட்சியானது புதுப்பிக்கப்படுகிறதாக காணப்படுகிறது. ஆனால் இந்த உலகத்தில் வாழுகிற மனிதனோ மனசாட்சியில் செத்தவனைப் போல காணப்படுகிறான். ஆவியானவர் அப்படிப்பட்ட மனுஷனோடும் கூட பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். அந்த வெளிச்சத்தை தேவன் கொண்டு வருகிறார். அதை தான் யோவான் 3வது அதிகாரத்தில் ஆண்டு சொல்லும் பொழுது, வெளிச்சமானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷன் வெளிச்சத்தை பார்க்கலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த வெளிச்சம் என்பது தேவன்தான், அவர்தான் வெளிச்சமாயிருக்கிறார். அந்த வெளிச்சமானது மனுஷனுக்குள்ளே வீசுகிறதா இருக்கிறது. அப்பொழுது மனிதன் தன்னுடைய தவற்றை உணரக்கூடியவனாக மாறுகிறான். அவன் மனம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பையும் தேவன் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்திலே நாம் பார்ப்போமானால் மனிதன் அந்த மனசாட்சியை மழுங்கடிக்கிறவனாக காணப்படுகிறான். 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் முதல் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்கள் என்று சொல்லி சிலரை குறிப்பிடுகிறார். தான் செய்கிறது தவறென்று தெரிந்தாலும் கூட அதை சரி என்று சொல்லி அவன் வாதிட்டு அந்த மனசாட்சியை மழுங்கடிக்கிறவனாயிருக்கிறான். பிசாசு அதை செய்கிறவனாயிருக்கிறான். இந்த சமுதாயம் கூட தவறுகளை சரி என்று பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறது. பலவிதமான போதனைகளின் வழியாக, பலவிதமான காரியங்களின் மூலமாக பிள்ளைகள் தவற்றை சரி என்று நினைக்கத்தக்கதாக இந்த சமுதாயம் அவர்களை இழுத்துச் செல்லுகிறதாக காணப்படுகிறது. அதனால்தான் சில ஆண்டுகளுக்கு முன்பதாக தவறென்று உணரப்பட்ட சில காரியங்கள் இன்றைக்கு தவறு இல்லை என்று சொல்லி மனிதர்களாலே வாதிக்கப்படுகிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிற மனுஷனோ அந்த மனசாட்சியிலே அவன் புதுப்பிக்கப்படுகிறவனாக காணப்படுகிறான். அதனாலே தான் பாவம் செய்யும் போது தெளிவாக குற்ற மனசாட்சியுள்ளவனாக, தான் பாவம் செய்தேன் என்று தெளிவாய் உணரக்கூடியவனாக விசுவாசி காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்படுகிறான், மனசாட்சியிலே புதுப்பிக்கப்பட்டவனாக இருக்கிறான். அதனால்தான் தாவீது பாவம் செய்த பொழுது சங்கீதம் 51:12 சொல்கிறான், ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாரும் என்று சொல்லி அவன் கதறுகிறதை பார்க்கிறோம். அந்த காரியம் அவனை ஆண்டிடத்திலே வழிநடத்துகிறதா இருக்கிறது. மறுபடியுமாய் ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக மனம் திரும்புகிறதை பார்க்கிறோம். பேதுரு கூட ஆண்டவரை மறுதளித்தான். ஆனால் அவன் மனங்கசந்து அழுதான் என்று சொல்லி வாசிக்கிறோம். காரணம், அவனுடைய மனசாட்சி தேவனுடைய வார்த்தையினாலே தூண்டப்பட்டு அவன் மனங்கசந்து அழுகிறதை பார்க்கிறோம். உண்மையான விசுவாசியின் அடையாளம் இதுதான். பாவியாய் இருக்கிறவனோ பாவம் செய்கிறோம் என்பதை அவன் அறிந்திருந்தாலும் அந்த பாவத்திலே அவன் நிலைத்திருக்கிறவனாக, சில நேரத்தில் அந்த பாவத்தை பற்றி பாராட்டி கொண்டிருக்கிறவனாக, பெருமையாய் பேசிக் கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான். ஆனால் உண்மையான தேவனுடைய பிள்ளையோ பாவத்திலே அவனால் தொடர்ந்து போக முடியாது. குற்ற மனசாட்சியின் வேதனையை அனுபவிக்கிறவனாக, சந்தோஷத்தை இழந்தவனாக கதறுகிறதை நாம் பார்க்கிறோம். மனிதனுக்குள்ளே அந்த போராட்டம் இருக்கிறதே. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 7வது அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார். எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, 19ஆம் வசனத்திலே ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன் என்று சொல்கிறார். இது மனிதனுடைய அவல நிலைமை. நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவார் என்று சொல்லி பவுல் கதறுகிறதை அங்கே குறிப்பிடுகிறார். இது பழைய மனுஷனுடைய உண்மையான நிலைமை. பாவமான மனுஷன் தான் பாவம் செய்கிறேன் என்பதை தெரிந்தாலும் அதிலிருந்து அவன் விடுதலை பெற முடியாமல் கதறுகிறதை பார்க்கிறோம். பாவத்திற்கு அவன் அடிமையாயிருக்கிறதை பார்க்கிறோம். தீமை எது என்று தெரிந்தும் தீமையை செய்கிறவனாய் காணப்படுகிறான். இந்த போராட்டத்துக்கு காரணம் என்னவென்று சொன்னால் அவனுக்குள்ளே இருக்கிற பாவம் என்பதை அங்கே பவுல் குறிப்பிடுகிறார். நன்மை எது என்பதை தெரிந்திருந்தாலும் நன்மை செய்ய முடியவில்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று சொல்கிறார். இந்த போராட்டத்திற்கு காரணம் மனுஷனுக்குள்ளே இருக்கிற பாவ சுவாபமாயிருக்கிறது. இது எங்கே இருந்து வந்தது என்று சொன்னால் மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக வந்தது. ஆதாமும் ஏவாளும் தேவன் கொடுத்த அந்த பரீட்சையிலே வென்றவர்களாக அதற்கு பின்பதாக நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்திருப்பார்களேயானால் அவர்கள் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளாமல் நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவர்கள் புசித்தபடியினாலே பாவ சுவாபம் அவர்களுக்குள்ளே உண்டாயிற்று. பாவத்திற்கு அடிமைகளாக மாறினார்கள். அதனாலே நன்மை தீமை எது என்பதை அவர்கள் அறிந்த பின்பும் நன்மை செய்ய இயலாதவர்களாகவும் தீமை செய்ய பழகினவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்ட பின்பு நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்திருப்பார்களானால் அப்பொழுது அவர்கள் நன்மை தீமை எது என்பதை அறிந்தாலும் அவர்கள் தீமை செய்யக்கூடாதவர்களாகவும் நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருப்பார்கள். ஆனால் மனிதனுக்குள்ளே இப்பொழுது பாவம் குடிகொண்டிருக்கிறது. தாவீது அதை பற்றி சொல்லும் பொழுது, என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற அற்புதமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் மனுஷனுக்குள்ளே ஒரு ஆவியை கட்டளையிட்டிருக்கிறார். அந்த ஆவி மனுஷனுக்கு தீபமாயிருக்கிறது. அந்த தீபமானது மனுஷனுடைய உள்ளத்தில் இருக்கிறவைகளை ஆராய்ந்து காட்டுகிறது. அவன் எந்த நிலைமையில் இருக்கிறான் என்பதை உணரச் செய்கிறது. அவனை மனம் திரும்புவதற்கு நேராக வழி நடத்துகிறது. இது மிக அற்புதமான ஒரு காரியம். இந்த ஆவியை நாம் அவித்து போடக்கூடாது என்பதையும் புதிய ஏற்பாட்டிலே தேவனுடைய எச்சரிப்பை பார்க்கிறோம். தேவன் நம்மோடு கூட பேசுகிற அந்த காரியம், தேவனுடைய சத்தம் எனக்குள்ளே தொனிக்கும் பொழுது அதை நாம் தொடர்ந்து தவிர்த்து கொண்டு வருவோமானால், கீழ்ப்படிய மறுத்து கொண்டே வருவோமானால், நம்முடைய வாழ்க்கையிலே அந்த ஆவியானது, அந்த தீபமானது அணைந்து போகிறதாக இருக்கும். அதற்கு பின்பதாக தேவன் நம்மோடு கூட பேசுகிற அந்த சப்தம் நமக்கு கேட்காமல் போய்விடும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான வெளிச்சம். ரட்சிக்கப்பட்டவர்கள் இதை கூர்மைப்படுத்திக் கொண்டே வர வேண்டும். தேவனுடைய சத்தம் எளிதாக நமக்கு கேட்கக்கூடியதாக மாற வேண்டும். அது நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து கொண்டு வரும் பொழுது, ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கு நான் தொடர்ந்து கீழ்ப்படியும் பொழுது அது கூர்மைப்பட்டு கொண்டே வருகிறது. ஒரு விசுவாசி தேவனுக்கு கீழ்ப்படிவதை பழக்கமாய் கொள்ளாமல் இருப்பானேயானால் இந்த கூர்மையானது அவனுக்கு குறைந்து கொண்டே வருகிறது. அவன் தேவனுடைய சத்தத்தை கேட்க கூடாதவனாக மாறுகிறான். கீழ்ப்படிய முடியாதவனாக, பாவத்திற்கு அடிமையாகவும் போகிறவனாக இருக்கிறான். இந்த ஆவியை உடையவர்களாகி நானும் நீங்களும் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறோமா? நம்முடைய உண்மையான நிலைமையை ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்ப்போம். இந்த காரியங்களை குறித்து ஆராய்ந்து நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்துக் கொடுப்பாராக. ஆமென்.